ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
திவ்யா என்ன பண்ணிட்டு இருக்கியே?
வாங்கப்பா. பூப்பியதான் பாத்துட்டு இருக்கோம்.
ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
ஆமாப்பா, பாட்டி கொடுத்தாங்க.
சரிம்மா.
அப்புறம்ப்பா, இன்னைக்கு நான் காலேஜ்ல இருந்து வந்ததும்
சொல்லு. அம்மா எதுவும் பேசினாளா?
ஏதோ பேச வந்தாங்க.
என்ன பேச வந்தா?
எல்லாத்துக்கும் காரணம் நீதான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குள்ள பாட்டி வந்தது பிள்ளை என்ன பேசுற அப்படின்னு சொல்லி பாட்டியும் தாத்தாவும் அவங்கள உள்ள போக வச்சுட்டாங்க. என்னாச்சு? நான் பாட்டி கிட்ட கேட்டேன், அவங்க ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீங்க சொல்லுங்கப்பா, என்னாச்சு? ஏன் அம்மா என்னை அப்படி சொன்னாங்க?
அவளுக்கு என்ன?
சொல்லுங்கப்பா, எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
அப்பயா பாட்டி அப்படி சொன்னாங்க?
சொல்லலன்னா விட மாட்டேன்.
ஏதோ நடந்திருக்குன்னு எனக்கு தெரியும், ஆனா என்ன நடந்திருக்குன்னு எனக்கு தெரியல. நான் யார்கிட்ட கேட்பேன்? வெளியும் போக முடியல. அதுக்குதான்ப்பா நான் உங்ககிட்ட கேக்குறேன். அப்புறம் பாட்டி சாப்பாடு கொண்டு வரும்போது நான் கேட்டேன், அவங்க அப்பவும் மழுப்பிட்டு தான் போனாங்க. நீங்களாவது சொல்லுங்கப்பா.
சரிம்மா சொல்றேன். தம்பி அடிச்சு போட்டுருக்காவல்ல, அவங்களோட அப்பா வந்திருந்தான்.
எதுக்குப்பா?
நான் தான் அடிச்சிட்டேன்னு நினைச்சு வந்திருந்தான்.
நீங்க நான் தான் அடிச்சேன்னு சொல்ல வேண்டியதானே?
அது எப்படிமா உன் பேர் என்னால சொல்ல முடியும்?
அப்போ
நான் சொல்லலாமா, அம்மா தான் சொல்லிட்டா.
ஐயோ,
இத்தனைக்கு நான் சொல்லாதுன்னு சொல்ற மாதிரிக்கு ஆனாலும் சொல்லிட்டா.
அப்புறம்
அப்புறம் என்ன, நம்ம ஊர் ஆளுங்கெல்லாம் வந்துட்டாங்க, அந்த ஆளு பயந்து போயிட்டான்.
நம்ம ஊருக்கு வந்துட்டு என்னமும் பண்ணிட்டு தப்பிச்சு போக முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா
என்னுள் நீ வந்தாய், இன்னும் வாழ்கின்றாய்.
பயப்படாத திவ்யா, தம்பி தைரியமானவங்க தானே, அவங்க பாத்துப்பாங்க.
நீங்க ஆரம்பத்துல என் பேர் சொல்லிருக்க வேண்டியதானப்பா, என் பொண்ணு மேல கை வச்சா அவ அடிக்க மாட்டாளா அப்படின்னு.
என்ன திவ்யா பேசுற? நான் நம்ம வீட்டுலதான் இந்த விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லவே இல்ல. உங்க அம்மா தான் முந்திக்கிட்டா. இப்போ அவங்களுக்கு தான் பிரச்சனை. சரி பாத்துக்கலாம்.
சரிப்பா.
சரிம்மா, பூப்பி சாப்பிட்டானா?
பூப்பியும் சாப்பிட்டான்ப்பா.
சரிம்மா.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே.
என்ன காலேஜ் கிளம்பியாச்சா?
ஆமாப்பா.
இன்னைக்கு ஸ்கூட்டில போலையா?
இனிமே எனக்கு அது வேண்டாம் அப்படி நினைச்சிட்டு தான்ப்பா நான் அதை எடுக்கல.
அப்பா வாங்கி தந்தது.
தெரியும்பா, இருக்கட்டுமே, காவியா யூஸ் பண்ணுவா.
சரி திவ்யா, இதுக்கு மேல என்ன சொல்ல?
சரி பண்ண கிளம்புறேன்.
சாப்பிட்டியா? உண்மையை சொல்லு.
நான் சாப்பிடலப்பா.
டீயாவது குடிச்சியா?
இல்லப்பா.
அம்மையை பார்க்கவே பயமா இருக்கும் உனக்கு. அவ பேசுறவள நினைச்சுதான் நீ அவளை காலையில பார்க்க மாறியோ?
ஆமாப்பா, காலையில ஏதாவது பேசிட்டாங்கன்னா என் மனசு கஷ்டமாயிரும். அதை நினைச்சுதான்ப்பா நான் அவங்கள பார்க்காம வரேன். அதனால நான் இன்னைக்கு டீ எடுத்துட்டு வரல. என்னை மன்னிச்சிருங்கப்பா. வழக்கமா நான் தான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பேன். இப்பெல்லாம் என்னால கொடுக்க முடியல. அதான் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பரவாயில்லடா, அதான் அம்மா கொண்டு வரல.
சரிப்பா.
பிஸ்கட் தரட்டாமா? சாப்பிட்டு போறியா?
அதெல்லாம் வேண்டாப்பா, இருக்கட்டும். நாங்க போய் கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்.
காலையில சாப்பாடே கிடையாதா உனக்கு?
விருப்பம் இல்லப்பா.
காசு வச்சிருக்கியா?
ஆமாப்பா வச்சிருக்கேன்.
பஸ்ல போயிட்டு வர எப்படி இருக்கு?
நல்லா இருக்குப்பா.
கூட்டம் இருக்கா?
அது இல்லாம இருக்குமா? நான் பழகிட்டு இருக்கேன், பழகிடுவேன்.
சரிம்மா.
நான் இப்ப கிளம்புறேன்ப்பா.
ஒரு நிமிஷம் திவ்யா, அப்பா உனக்காக காத்துட்டு இருப்பேன் சரியா? அப்பா ஞாபகம் வச்சுக்க.
சரிப்பா, போயிட்டு வரேன்.
சரிம்மா, போயிட்டு வா.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
இன்னைக்கு அவ போயிட்டா நல்லாவே தெரியுது. சரி, இல்லைன்னா வெளியே வந்து நின்னுட்டு அம்மா எனக்கு நேரம் ஆயிட்டு சீக்கிரமா காப்பி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவா. இப்போலாம் அம்மா நீ சொல்லிக்காம தானே போறாங்க. சரி போட்டும், எவ்வளவு தூரம் போறாங்கன்னு பாப்போம். அத்தை அத்தை.
என்ன ராணி?
இந்தாங்க இந்த டீயை கொண்டு போய் உங்க மகனுக்கு கொடுங்க.
ஏன் நீ கொண்டு போய் கொடுத்தானே? நேத்துல நீ தானே கொண்டு போய் கொடுத்த?
எனக்கு வேலை கிடக்கு, இதை கொண்டு போய் கொடுங்க.
சரி கொண்டா.
இதை கொண்டு போய் கொடுத்துட்டு ஏதாவது மிச்சம் மீதி இருந்துச்சுன்னா அதையும் சொல்லிட்டு வாங்க.
சரி ராணி.
திமிரு பிடிச்ச கிழவி பாத்துக்கிடுதேன். அம்மா எனக்கு வயிறு பசிக்குதுமா. ஆ என்ன வந்துட்டேன் ரம்யா, சீக்கிரமாமா. சரிம்மா என்ன வந்துட்டேன்.
ராமகிருஷ்ணா, இன்னைக்கு என்ன ஐயா கேஷுவலா வந்திருக்கீங்க? இன்னைக்கு லீவ்ல ராமகிருஷ்ணா, அதனாலதான் கேஷுவலா வந்திருக்கேன். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவா? ஆமா ராமகிருஷ்ணா. அப்புறம் என்ன சொல்லு, இன்னைக்கு தூங்கிட்டியா? ஆமா, அதான் நான் சொன்னேனே, இப்பெல்லாம் இந்தியா மாறிக்கிட்டு இருக்கேன்னு. சரிதான்டா, வேலை இல்ல, இன்னைக்கு என்ன பண்ண போற? சித்தி உங்களை எல்லாம் பார்த்துட்டு பழையபடி அங்கே போயிருவேன். எங்க ஃப்ரெண்ட்ஸ பாக்க? ஹம், நீ ரொம்ப மாறிட்ட கௌதம். அவங்க கூட இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுது. சரிடா, கிளம்ப போறியாங்க? ஆமா, சக்தி பார்த்துட்டு போக வேண்டியதானே. இரு, நேத்து இங்க பேசிக்கிட்டத அண்ணன் கிட்ட சொல்லல. நீ என்ன நினைக்க? நீ சொல்லிருப்பேன்னு நினைக்கேன். என்னதான் தெரிஞ்சுக்கல வேற ஏன் கேட்ட? ஏன்டா நான் அவ்வளவு சொன்னேனே, அப்புமா சொன்னேன். நீ வேற சொல்லலன்னா கார்த்திகை நீ அருவாள் எடுத்து வெட்டி போடுவான்னு சொல்லி மிரட்டுதான். அதனால தான் சொல்ல வேண்டியதாயி போச்சு. ஆமா, அவன் அஞ்சாறு பேரை வெட்டினான். நீ அவனுக்கு பயந்து சொன்னியாங்க. பிறகு பயமா தானப்பா இருக்கு. நீங்க எல்லாம் பட்டுன்னு அடிச்சிருவீங்க, நமக்கு அந்த தைரியம் வர மாட்டேங்க. உன்னை அடிப்பானா? என்னை அடிக்க மாட்டானா? இருந்தாலும் துருவி துருவி கேட்டதுல நானும் திணறிட்டேன். அதனால வேற வழி இல்லாம சொல்லிட்டேன். சரி கௌதம், என்ன சொன்னாங்க? அண்ணன் வருத்தப்பட்டிருப்பாங்களே. வருத்தப்படதான் செஞ்சாங்க. என்ன பண்ண? இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் தானே. அதான் நாங்க ஒரு முடிவு எடுத்திருக்கோம். என்ன முடிவு? திவ்யா கிட்ட போய் பேசலாம் தான். திவ்யா கிட்டயா? ஆமா ராமகிருஷ்ணா, ஒரு சின்ன முயற்சி தான். மாப்பிள்ளை கிட்ட பேச சொன்னேன். அவன் என்னால பேச முடியாது, அவன் முகத்தை திருப்பிட்டு போயிருவா அப்படின்னு சொல்லிட்டான். அதான் நானும் மச்சானும் பேசலாம்னு இருக்கோம். சரிடா, நல்ல முடிவு தான், பேசி பாருங்க. சரி ராமகிருஷ்ணா. அப்புறம் அப்புறம் என்ன? எனக்கு வேப்பங்குளத்துக்கு கதிரோட அப்பா வந்திருக்கான். என்ன சொல்ற ராமகிருஷ்ணா? ஆமாண்டா. பிறகு அங்க என்ன நடந்துச்சு? அன்னைக்கு அவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டாங்க. அவன் சாதாரண ஆள் இல்ல, கண்டிப்பா பெரியப்பா கிட்ட கேட்க போவான்னு சொன்னாங்களே, அதே மாதிரி அங்க போயிருக்கான்னு சொல்ற. பெரியப்பா எங்க அப்பா குதிலுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க அவங்க கிட்ட. பிறகு அவன் பெரியப்பா தானே சந்தேகப்படுவான், அதனால தானே வந்திருக்கான். என்ன சொல்ற? ஆமா ராமகிருஷ்ணா, அன்னைக்கு பெரியப்பா மார்க்கெட் போன இடத்துல எதிர்ச்சி அந்த ஈஸ்வரனை பாத்திருக்காங்க. அப்ப பார்த்த இடத்துலதான் அவன் வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்தாம்ல, அதுவும் அன்னைக்கு வளகாப்பு வீட்டுல வச்சு பிரச்சனை பண்ணாம்ல, அதையும் சொல்லிட்டு வந்திருக்காங்க.
என்ன கௌதம் சொல்ற? ஆமா ராமகிருஷ்ணா, அவங்க மத்தியானம் சொல்லிட்டு வந்திருக்காங்க, அன்னைக்கு சாயங்காலமே அவன் அடிபட்டு இருக்கான். அப்ப யார் மேல சந்தேகப்படுவான்? அப்ப நீ சொன்ன மாதிரி எங்க அப்பா குத்துலுக்குள்ள இருந்து சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதானே ராமகிருஷ்ணா நான் சொன்னேன். சரி அப்புறம் என்னதான் நடந்துச்சு? மாமா அவனை பேசிய விரட்டி விட்டுட்டாங்களாம். பெரிய யோக்கியமான பிள்ளைய பெத்து வச்ச மாதிரி நியாயத்தை கேட்க வந்து நின்று இருக்கான். அதான் மாமா எப்படி ஆளு, அதான் தாறுமாறா பேசி விட்டாங்களாம். உதவுக்கு ஊர் மக்கள்லாம் வேற வந்துட்டாங்களாம். சரி ராமகிருஷ்ணா சந்தோஷம், யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லல்ல. அவங்க யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்ல, அவங்க எல்லாரும் சேஃப் தான். ஊருக்குள்ள வந்துட்டுலாம் யாருமே சாதாரணமா வெளியே போக முடியாது கௌதம். சரி ராமகிருஷ்ணா, எல்லாரும் சேஃப் தான் சொல்ற, சந்தோஷமா இருக்கு. கதிர்க்கும் இப்போதைக்கு பேச்சு வராது, அவனும் மாப்பிள்ளை பேர சொல்ல மாட்டான், யாருக்குமே தெரிய போறது இல்ல. அதனால மாப்பிள்ளையும் சேஃப் தான். நான் சொன்னது நீ கவனிச்சியா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன் என்னாச்சு? என்ன நான் கவனிக்கல? அங்க எல்லாரும் சேஃப்னு தான் நான் சொன்னேன். ஏன் அப்படி சொல்ற? என்ன அந்த கிழட்டு பேருக்கு தான் தெரிஞ்சு போச்சே அவன் மௌனம் யார் அடிச்சான்னு. கதிர்க்கு தான் பேச்சு வரலையே, அவன் எப்படி சொல்லியிருப்பான்? கதிர்க்கு தானே பேச்சு வராது, அத்தைக்கு வரும்ல, அவங்க தான் சொன்னாங்களாம். ஏன் ராமகிருஷ்ணா இந்த கோவம் தான் எனக்கும் வந்துச்சு. என்ன பண்ண சொல்ற? எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல ராமகிருஷ்ணா. மாமா அத்தை சொன்னதுக்கு அடிக்கதான் செஞ்சிருக்காங்க, அதெல்லாம் திருந்துற ஜென்மமா? ஏன் சொன்னாங்களாம்? மாமாவோட சங்க அறுத்துருவேன்னு சொன்னானா, அதனால பயந்துட்டு அத்தை சொன்னாங்களாம். அதெல்லாம் இல்ல, வேணும்னு ஏதாவது சொல்லி கொடுத்திருப்பாங்க. அவன் கையில அருவா வச்சிருந்தானாமா, ஒரு ஆளை கூட்டிட்டு வந்திருந்தானா. அருவா வைக்கல சங்க அறுத்துருவான்னு சொன்னா அந்த ஆள் சங்க அறுத்துருவாங்களோ? உனக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரியலையே. புருஷன் உயிரை அவன் ஏற்றக்கூடாதுன்னு மர்ம உயிரோட விளையாண்டுருக்காவ. எனக்கு நினைச்சாலே கோவம் கோவமா வருது ராமகிருஷ்ணா. என்ன செய்ய சொல்ற? சை, மூடே அப்செட் ஆயிட்டு. சரி கௌதம், கோவப்படாத. நம்மளா இருக்கும்போது வினோத் மேல அவன் கையை வச்சிருவானா? ஒருவேளை அவன் கை வச்சிட்டான்னா? ஏன் கௌதம் நீ இப்படி அபசகுணமாவே பேசுற? எல்லா சைடுல இருந்து யோசிக்கணும்ல, அதுக்கு தான் அப்படி சொன்னேன். அவனுக்குலாம் எதுவும் ஆகாதுடா. சரி ராமகிருஷ்ணா, நான் சக்தியை பார்த்துட்டு கிளம்புறேன். சரி கௌதம், நான் சாயங்காலம் வருவேன். எங்க மாப்பிள்ளை வீட்டுக்கா? வெப்பங்குளத்துக்கு போயிட்டு மாமாட்ட பேசிட்டு வருவேன். ஓஹோ அப்படியா? சரி ராமகிருஷ்ணா, நீங்க திவ்யா கிட்ட பேசி ஒரு நல்ல முடிவா எடுங்க. சரி ராமகிருஷ்ணா.
அம்மா யாரோ வந்திருக்காங்க. யாரு? நாங்க தாமா. எல்லாரும் வாங்க. ஆமாமா. ஓ, எல்லாரும் தெரிஞ்சவங்க தானா? ஆமா ரம்யா, வாங்க வந்து உட்காருங்க. சரிம்மா.
இருங்க எல்லாரும், நான் குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா. என்னடா அன்னைக்கு வந்திருந்தப்போ மரியாதையை கொடுக்கல, இன்னைக்கு மரியாதை எல்லாம் தடபுடலா இருக்கு. அநேகமா இன்னைக்கு நம்ம நினைச்சு வந்தது நடக்கும்னு நினைக்கேன்.
ஆமாமா, நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா ஒரு விஷயமா, திவ்யா அப்படியே இருக்காமா. நேத்து பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு தெரியுமா எனக்கு?
இது அதனால நேத்து அவளை பாத்துட்டு வந்ததுல இருந்து சொல்லிட்டே இருக்க.
ரொம்ப அழகா இருந்தாமா, தேவதை மாதிரி இருந்தா.
ஐயோ, கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் பக்கத்துலயே வச்சு பாத்துக்க, யார் வேண்டானா?
அவ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வேலையெல்லாம் யாவக்கூடாது சரியாமா?
சரிடா.
என்ன அம்மையும் மோனும் என்ன பேசிட்டு இருக்கியே?
மருமவளை கல்யாணத்துக்கு அப்புறம் வேலை பக்கம் விட்டுறக்கூடாதான், அதுக்குதான் ஐயா இப்பவே ஆர்டர் போடுதாரு.
பாத்துக்க எப்படி இருக்கான் பாரு நம்ம பையன். அப்பா சும்மா இருங்கப்பா.
என் பிள்ளைக்கு கல்யாண கலை வந்துட்டே.
ஆமா சுபா.
உங்க அப்பாவுக்கு போன் பண்ணி கூப்பிடணும். இவ வந்திருக்காவே, அநேகமா பொண்ணு கேட்டு தான் வந்திருப்பாவளா இருக்கும். பொண்ணு கேட்டு வந்திருக்காங்களா? இவங்களை உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? பிறகு திவ்யா ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் போதே வந்து பொண்ணு கேட்டாங்களா? அப்பாதான் படிக்கணும்னு சொல்லி இவியல அனுப்பி வச்சுட்டாவே. நல்ல வசதி, தனி கம்பெனி வச்சிருக்காவே. நல்ல பையன், இன்ஜினியரா இருக்கான். என்ன இன்ஜினியரோ? இந்த வீடு வீடு கிட்ட வாங்கல அந்த இன்ஜினியர். நல்ல சம்பத்தியமாச்சே. ஆமா ரம்யா. பிறகு என்னம்மா, மாப்பிள்ளை பார்க்க நல்லா இருக்கான். அப்ப இவனே திவ்யாக்கு பேசி முடிச்சிடலாம்னு சொல்றியோ? ஆமாமா, இன்னும் நாள்லாம் கடத்தக்கூடாது. இவ படிச்சதெல்லாம் போதும், நம்ம கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோம். சரி ரம்யா. சரி, நான் அப்பாவுக்கு போன் பண்ணேன். அடுப்புல பால் வச்சிருக்கேன், சட்டி பாத்துக்கிறியா? அப்பாக்குள்ள போன் பண்ண வேண்டாமா? பிறகு அப்பா வந்து அந்த குடிகாரனுக்கு தான் கட்டி வைக்கணும்னு சொல்லுவாங்க. பிறகு நல்ல மாப்பிள்ளைய போக சொல்லிடுவாங்க. பிறகு பிறகு அப்பா எல்லாமே பேச முடியும். நம்ம பேசுவோமா? நம்மளுக்கு என்ன பேச தெரியாதாங்க? அப்படியே பேசினாலும் அப்பா மீறி என்ன பண்ண முடியும் நம்மளால? என்னம்மா பேசுறீங்க? பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அப்பாவால என்னமா செய்ய முடியும்? அப்படி சொல்லியோ? ஆமாமா, சீக்கிரமா இவ்வளவு கல்யாணம் முடிச்சு கொடுத்தாதான் நமக்கு நிம்மதி. இங்க வந்து பாத்துறோம்னா அங்க வந்து பாத்துறோம்னு அந்த குடிகாரனை நினைச்சு பயந்துகிட்டே இருக்க வேண்டியிருக்கும். அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அதனால நம்ம நல்லபடியா பேசி முடிச்சிருவோமா? சரி ரம்யா, இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க. சரிம்மா. சரிம்மா, நாங்க வந்த விஷயத்த சொல்றோம். ஆ சொல்லுங்க.
நாங்க எதுக்காக வந்திருக்கோம்னு உங்களுக்கே தெரியும்.
ஆமாண்ணே,
உங்க வீட்டால கூப்பிடுங்க, நம்ம மத்த விஷயத்தெல்லாம் பேசுவோம்.
அது கடையில இருக்காவே.
ஆமாமா, நாங்க வண்டியில வரும்போது அவங்க கடையில நின்னு நாங்க பாத்துட்டு தான் வந்தோம். அதான் கூப்பிடுங்கன்னு சொல்றேன்.
அது இப்பதான் சாப்பிட்டுட்டு போனாவே, மறுபடியும் கடையடிச்சு போட்டு வரணும்னு எப்படி வருவாவே? அதனால நீங்க என்னனாலும் என்கிட்ட சொல்லுங்க. நான் இருக்கேன், என் பிள்ளை இருக்கா. இது யாரும் உங்க மூத்த பொண்ணா? ஆமா. வேற காலத்துக்கு வந்திருக்காளோ? ஆமா ஆமா.
சரிம்மா, உங்களை கூப்பிடுங்க.
அதான் அம்மா சொன்னாங்களே அங்கிள், அப்பா இப்பதான் கடைக்கு போயிருக்காங்க, அதனால கடையடிச்சு போட்டுலாம் இப்போ வர மாட்டாங்க. நீங்க என்னதுனாலும் எங்ககிட்ட சொல்லுங்க, நாங்க அப்பா கிட்ட சொல்லியிருந்தோம்.
நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா, இதெல்லாம் பெரியவங்க பேச வேண்டியது, அதெல்லாம் எப்படி உங்ககிட்ட பேச முடியும்?
தெரியும் அங்கிள், அது என்ன நான் சொல்றேன், நீங்க எங்ககிட்ட சொல்லுங்க, நாங்க அப்பா கிட்ட கலந்து பேசிட்டு சொல்றோம்.
என்னது கலந்து பேசிட்டு சொல்ல போறீங்களோ? வாங்க எல்லாரும்.
ஆமா ஆமா, உங்களை தான் போன் பண்ணி வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
உங்க வண்டி வரத பார்த்தேன், அதான் நமக்கு தெரிஞ்சவங்களாச்சே, அப்ப நம்ம வீட்டுக்கு தான் வராங்கன்னு தான் வந்தேன்.
சரியா சொல்றீங்களே, வாங்க பேசுவோம்.
ஆமா ஆமா. ஆ சரி, நான் வரேன். அப்புறம் இப்ப சொல்லுங்க,
நாங்க எதுக்காக வந்திருக்கோம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
எதுக்காக வந்திருக்கீங்க?
என்ன தெரியாத மாதிரி கேக்குறீங்க?
நீங்க சொல்லாம எனக்கு எப்படி தெரியும்?
நாங்க உங்க பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
ஏன் பொண்ணா?
ஆமா,
அதுக்கு நிச்சயம் ஆயிட்டு.
கல்யாணம் நின்னு போச்சுன்னு கேள்விப்பட்டோம், அதான் கேட்டு வந்திருக்கோம்.
யார் சொன்னா கல்யாணம் நின்னு போச்சுன்னு?
அதான் கல்யாணம் நின்னு போச்சுலப்பா.
ரம்யா, அப்பா நான் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, நீ நடுவுல பேசக்கூடாது.
ஏன் கோவப்படுறீங்க?
நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்ல, நடுவுல பேசுறது நல்லாவா இருக்கு? அவங்க கிட்ட அபிப்பிராயம் கேட்டா சொல்லணும், மத்தபடி ஆம்பளை பேசும்போது நடுவுல பேசக்கூடாது. இதெல்லாம் தெரிய வேண்டாமா உங்களுக்கு? அதுக்கு தான் சொன்னேன்.
சரி நீங்க சொல்லுங்க.
நான் என்ன சொல்ல இருக்கு? ஏற்கனவே நிச்சயமான பிள்ளைய வந்து கேட்க வந்திருக்கீங்க.
கல்யாணம் நின்னு போச்சு நான் கேள்விப்பட்டேன் அங்கிள். அதனால தான் அம்மா பாட்டு சொல்லி கூட்டிட்டு வந்தேன்.
தம்பி, யார் சொன்னா உங்களுக்கு?
எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க.
கல்யாணம் நின்னு போச்சுன்னு யாரோ தப்பா வதந்தியை கிளப்பிருக்காங்கன்னு நினைக்கேன். மத்தபடி கல்யாணம் நான் நின்னு போகல. பேசினபடி அவங்களுக்கு தான் கல்யாணம் முடிச்சு கொடுக்க போறேன். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் தான்.
என்ன அங்கிள் நீங்க எப்படி சொல்றீங்க? நான் முன்னாடி உங்ககிட்ட வெயிட் பண்றேன்னு சொன்னேன் தானே. அப்படி இருந்து உங்க பொண்ணுக்கு நீங்க வேற ஒரு பையனோட நிச்சயம் பண்ணிருக்கீங்க. சொன்னபடி நீங்க இருக்கணும்ல அங்கிள்.
நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? என் பொண்ணை நான் உங்களுக்காக வச்சிருக்கேன்னு சொன்னேனா?
ஆனா நான் உங்க பொண்ணுக்காக வெயிட் பண்றேன்னு சொன்னேன் தானே.
ஆனா நான் உங்களை வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லவே இல்லையே.
அங்கிள்
புரிஞ்சுக்கோங்க தம்பி, என் பொண்ணு விரும்பிட்டா, அதனால தான் நான் அந்த பையனுக்கு பேசி முடிச்சேன்.
நீங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம்னு சொன்னீங்க. ஆனா படிச்சுட்டு இருக்கும்போது நிச்சயம் வரைக்கும் பண்ணிட்டீங்க. நீங்க வாக்கு மாறிட்டீங்க அங்கிள்.
நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கலையே.
என்ன அங்கிள் இப்படி பேசுறீங்க?
பிறகு எப்படி பேசணும் நீங்க நினைச்சீங்க? நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான். அன்னைக்கு நான் என் பொண்ணு படிக்கணும்னு சொன்னேன். இப்ப என் பொண்ணுக்கு நிச்சயம் ஆயிட்டுன்னு சொல்றேன்.
கல்யாணம் நின்னு போச்சு. இப்போ அவங்க கூட அப்படிதான் சொன்னாங்க.
இவங்க எல்லாம் சொல்றதை விடுங்க. ஆனா நான் என் பொண்ணை வேற யாருக்கும் கல்யாணம் முடிச்சு கொடுக்கறதா இல்ல.
ஒருவேளை நிச்சயம் பண்ண மாப்பிள்ள வேற ஏதாவது பொண்ணு கூட கல்யாணம் பண்ணிட்டா? ஏன்னா வேற ஏதாவது பொண்ணு பக்கம் போய் தான் அவங்க கல்யாணம் பண்ணி இருக்காங்க.
அது எங்க பர்சனல், அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாம். நான் என் பொண்ணை வேற யாருக்கும் கல்யாணம் முடிச்சு கொடுக்கல, புரிஞ்சுக்கோங்க.
இதான் உங்க முடிவா அங்கிள்?
என் பொண்ணு விரும்பிட்டா, அதனால என் முடிவுல எந்த மாற்றமும் இல்ல.
அப்பா கிளம்பலாம். சரி விஜய்.
சரி ராணி, அப்ப நான் கிளம்புறேன்.
வந்த வேலை முடிச்சிட்டு நீங்க ஏன் இப்படி பண்றீங்க?
அம்மா பிறகு நான் என்ன பண்ணேன்?
நாங்க அவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க அந்த குடிகாரனுக்கு தான் அவளை கல்யாணம் முடிச்சு வைப்பேன்னு சொல்றீங்க.
நீ என்ன அவியல குடிக்காரன்னு சொல்ற? இப்போ வந்துட்டு போன அந்த பையன் அவனு குடிக்காரன் தான்.
சும்மா கதை விடாதீங்க. அந்த பையன் நல்ல பையன்.
எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, அது எப்படி பாக்குற பையன் எல்லாம் நல்ல பையன் சொல்ற? அவியல தவிர எல்லாரும் நல்ல பையன் சொல்ற. உனக்கு என்னாச்சு ராணி? இவ்வளவு பிடிவாதான் ஒரு பொம்பளைக்கு ஆகாது. நான் எல்லாமே எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலான்னு பாத்தியலோ? வச்சனா ஆப்பு யாருக்கிட்ட? நான் தான் ரொம்ப நாளா உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேனே, நம்ம வீட்டுக்கு மருமகனா அவங்க தான். வேற எவனையும் என்னால மருமகனும் ஏத்துக்கவே முடியாது. அவன் எங்க இருந்து வந்தாலும் பரவாயில்ல, நான் ஏத்துக்க மாட்டேன். எனக்கு மருமகனா அவங்க தான். நீ தான் கண்டவனையும் மருமகன் சொல்லிட்டாலே இதை மாத்திக்க, நல்லா இல்ல. நம்ம வீட்டுல எத்தனை மருமகம் இருக்கணும்? மூணு மருமகம் தானே இருக்கணும். காவியா சின்ன பிள்ளையா இருக்கா, என்ன ரம்யா இருக்கா, ரம்யா மாப்பிள்ளை இருக்காவ, திவ்யா இருக்கா, திவ்யா மாப்பிள்ளை இருக்காவ. அவளுக்கு மாப்பிள்ளை தேட வேண்டாம். சின்ன குட்டி சின்ன பிள்ளையா இருக்கா, பெரிய பிள்ளையாகட்டும், அப்புறம் தேடுவோம் சரியா? இனிமே கண்டவங்களும் உள்ள வந்தாங்கன்னா உள்ள உட்கார வைக்காதீங்க, சரியா ராணி? நீங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் உங்க வண்டி பார்த்ததும் நானே வந்தேன். <laughs> போயிட்டு வரேன்.
எவ்வளவு பிடிவாதமா இருக்காவ பாரு. நல்ல பையனை வேண்டாம்னு சொல்லிட்டாவ. இனி பேசவே விடலையே. அவிய இப்படிதான் ஆட்களுக்கு முன்னாடி மூக்க இருப்பாவ. அதனாலதான் வாய் திறக்க கூடாது. அன்னைக்கு நீ எப்படிதான் பேசிவிட்டாவ. அப்ப நம்ம ஏதாவது பேசணும்னா நம்ம இப்ப பேச? அதான் சொன்னவல்ல, அபிப்பிராயம் கேட்டா மட்டும் சொல்லுங்கன்னு. பொம்பளைக்கு இவ்வளவுதான் மரியாதை எந்த வீட்டுல. நீ எனக்கு எது கவனிச்சிருக்கியா? அப்பா பேசும்போது என்னைக்கு அது அவிய அம்மா பேசுவாங்களா? என்னைக்கு பேச மாட்டாவ. ஏன்னா ஆம்பளை பேசும்போது பொம்பளை நடுவுல பேசிட கூடாதான். அதனால பேசாம தான் இருப்பாவ. அப்படி கட்டுப்பாடோட இருக்காவலாம். நல்ல நியாயமா இருக்கே. இப்படிதான் நடந்துட்டு இருக்கு இந்த வீட்டுல. என் புருஷனுக்கும் அப்படித்தானே அங்க எடுத்து விட்டுருந்துச்சு. எடுத்து எங்க இருந்து பேச கத்துக்கிட்டே அப்படின்னு தான் சொல்லுவாவ. எல்லாருமே இப்படித்தானா? இல்ல மாமனும் மருமகனும் தான் இப்படி இருக்காவளா? இவதான் இப்படி இருப்பாவளா இருக்கும். பொண்டாட்டி கிட்ட அபிப்பிராயம் கேட்காம இவ காரியத்தை சாதிச்சிடலாம்னு நினைச்சிட்டு இருக்காவ. பாப்போம் எவ்வளவு தூரத்துக்கு போறாவனு.
சரிம்மா, நம்மளும் அவங்களான்னு பாத்துருவோம்.
என்ன மச்சான் திவ்யா இன்னும் வரக்கானும்? வருவா வருவா. அவ ஸ்கூட்டியும் காணுமே மச்சான். காலேஜ் காம்பவுண்ட் உள்ள விட்டுருப்பாளா இருக்கும். வெளியே விடுவாங்க. சரி மச்சான், ஒருவேளை நம்மள பார்த்து விருட்டுன்னு கிளம்பிட்டானா? ஏன் மாப்ள நீ எப்ப பார்த்தாலும் அபசகனமாவே பேசுற? எல்லா சைடும் யோசிக்கணும்னு நினைச்சேன். இன்னைக்கு காலையில ராமகிருஷ்ணாவும் என்னை அப்படிதான் சொன்னான். ஒரு மனுஷப்பே எல்லா சைடுல இருந்து யோசிக்கிறது தப்பா? யோசிக்கிறதெல்லாம் தப்பு இல்ல, ஒண்ணு இல்ல விடு. ஏதோ அடுத்ததுல ஏதோ சொல்ல வந்த மாதிரி சொல்லிட்டு ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டீங்களா மச்சான்? திவ்யா வந்துட்டா. என்ன மச்சான் ஸ்கூட்டி இல்லாம நடந்து வரா? அப்ப நீ சொன்ன மாதிரி ஸ்கூட்டி எங்கேயாவது வெளியே தான் விட்டுருப்பாளோ? நான் தான் சொன்னேன் மச்சான், எப்பவும் சரியா தான் இருப்பேன்னு. சரி ரொம்ப பீத்தாதவா. என்ன மச்சான் நம்ம குத்துக்கள் மாதிரி இங்க நிக்கும், நம்மள கவனிக்காம போய்கிட்டே இருக்கா. புள்ள பாத்துருக்க மாட்டா, வா கூப்பிடுவோம். சரி மச்சான். திவ்யா, திவ்யா,
மாமா நீங்க என்ன இங்க?
உன்கிட்ட பேசுறதுக்கு தான் வந்தோம்.
சரி மாமா சொல்லுங்க, பஸ் வந்துரும், அதனால சீக்கிரம் சொல்றீங்களா?
பஸ்ல போறியா?
ஆமா மாமா.
ஏன் ஸ்கூட்டி என்னாச்சு?
அது ரிப்பேர் ஆயிட்டு.
புது ஸ்கூட்டி தானே, அதுக்குள்ள என்ன ரிப்பேர்னு சொல்ற?
அது நான் எடுக்கும் போது கீழே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி பாக்குறேன், ஸ்டார்ட்டே ஆகல. அதான் மாமா.
போய் சொல்ற மச்சான், தெரியுது மாப்ள.
என்னாச்சு?
ஒண்ணு இல்லம்மா, நீ வா, நம்ம வண்டியில போயிட்டு பேசுவோம்.
இல்ல மாமா, பஸ் வந்துரும், நான் கிளம்புறேன்.
என்ன திவ்யா எப்படி பேசுற? நாங்க மாமாவை பார்க்க தான் போறோம், வா.
நான் கிளம்புறேன்.
திவ்யா நில்லு, அண்ணன் பைக்ல கொண்டு வந்து விட்டுட்டா.
அதெல்லாம் வேண்டானே, பஸ் வந்துட்டு நான் போயிருவேன்.
இரு திவ்யா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
நேரமாயிட்டு, இந்த பஸ்ஸை விட்டுட்டோம்னா நேரம் ஆயிரும். அம்மா வீட்டுல தேடுவாங்க, அதனால நான் போகணும்னே.
நாங்க வந்ததும் என்ன பேசணும்னு கேட்டதானே, இப்போ நின்னு கூட கேட்காம போற? ஏமா வண்டியில வான்னு சொல்றோம் கேட்க மாட்டேங்கிற?
என்னால முடியாதுனே, என்னை மன்னிச்சிருங்க. பஸ் வந்துட்டு நான் கிளம்புறேன். அப்புறம் நன்றி சொல்லிருங்க.
யாருக்கு?
என்னை காப்பாத்தின உங்களுக்கு. போயிட்டு வரேன்.
உன்னாலே உள்ளுக்குள்ள கண்ணீரோட போராட்டம், ஆறாத நினைப்ப என்ன கொல்லட்டும்.
என்ன மச்சான் இதெல்லாம்? பிள்ளைய அவங்க வீட்டுல எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணா அவ ஸ்கூட்டி எடுக்காம பஸ்ல வருவா. நம்ம கிட்டே நின்னு பேச மாட்டேங்கிறாளே. நீ நேத்து வினோத பேச சொன்னியே, அவன் சொன்ன மாதிரி முகத்தை திருப்பிட்டு தான் போயிருந்திருப்பா. சரி வாங்க மச்சான், நம்ம பஸ் பின்னாடி போவோம். சரி மாப்ள.
என் பிள்ளை வந்துட்டா. அம்மா.
அப்பா.
என்னம்மா காலேஜ் போயிட்டு வந்தாச்சா?
ஆமாப்பா.
சாப்பிட்டியாமா?
கேன்டீன்ல வாங்கி சாப்பிட்டேன்ப்பா.
சரிம்மா. என்ன மருமக வராவ? ரம்யாவை பார்க்க வருவாவளா இருக்கும்.
நான் கிளம்புறேன்ப்பா.
சரி திவ்யா.
வாங்க மாமா, வாங்கண்ணே.
ஆமாமா.
நான் வீட்டுக்கு போறேன்.
சரிம்மா. என்ன மருமோனே, உங்ககிட்ட தான் மாமா பேச வந்தோம். என்கிட்டயா? ஆமா மாமா. சரி சொல்லுங்க மருமோனே. அதுக்கு முன்னாடி இவன் ஏன் ஸ்கூட்டில போகாம போறா? இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்கூட்டி வாங்கி கொடுத்தீங்க. அன்னைக்கு பிரச்சனை ஆயிட்டுல மருமோனே, அதான் வீட்டுல அவ எதுவும் சொல்லிருப்பாளா இருக்கும், அதான் ஸ்கூட்டி எடுத்துட்டு போக மாட்டேங்க. அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்றாங்களா பிள்ளைய? அப்ப நான் ரம்யா கூட்டிட்டு போயிருந்தேன். நீங்க பிரச்சனை பண்றாளுன்னு ரம்யா கூட்டிட்டு போயிருந்தேன்னு சொல்றீங்க. அத்தை எங்க கூட்டி கொண்டு விட? ஏன் மாமா பிரச்சனை பண்றதே அவ தானே, இவ தெரியாததுக்கு எடுத்து கொடுக்கா. வீட்டுல பொம்பளை இல்லாத கஷ்டம் தான் உங்களுக்கு. என்ன மாமா, குடும்பம்னு இருந்தா இப்படி எல்லாம் இருக்க தானே செய்யும். இருந்தாலும் நம்ம வீட்டுல ஓவர் இல்லையாங்க. என்ன மருமோனே செய்ய? சரி மாமா, அவங்க ரெண்டு பேரும் விடிய விடிய பேசுறாங்களா? <laughs> பேசுவாங்களா இருக்கும். நான் பிள்ளை வந்த நாளையில இருந்து வெளியில படுத்திருக்கேன். காவலுக்கா? ஆமா மருமோனே, பயமா இருக்கு. நாங்க அந்த வழியா தான் வந்தோம். திவ்யாவை கூப்பிட்டோம், ஆனா அவதான் வண்டியில ஏற மாட்டேன்னு சொல்லிட்டா. தெரியும் மருமோனே, அவ யார் கூப்பிட்டாலும் அவங்க கூட வரமாட்டா. அந்த அளவுக்கு அவங்க பேசியிருக்காங்க. என் பிள்ளை என்கிட்ட நின்னு பேச மாட்டேங்க, அவளை யோசிக்கிறா. நான் நின்னு பேசணும்னா நேரம் ஆயிரும்பா, அம்மா வீட்டுல தேடுவாங்க நேத்து சொல்லிட்டு போறா. என் பிள்ளை இந்த அளவுக்கு பாடப்படுத்தி வச்சிருக்கா. இதுக்குதான் மாமா நான் சொல்றேன், ரம்யாவை நான் கூட்டிட்டு போயிருந்தேன்னு. அத்தை திவ்யா வந்த புதுசுல நல்லா தானே இருந்தாங்க, இப்ப இவ்வளவு தானே மாறி போயிருக்காங்க. அதனால தான் மாமா சொல்றேன், அவ இங்க இருக்க வேண்டாம். பிள்ளைக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு அவ இங்க இருக்க வேண்டாம். என்ன மருமோன சொல்லியே? ராணி என்ன சின்ன பிள்ளையா? அவ சொன்ன இவளுக்கு எங்க போச்சு புத்தி? இவளும் சேர்ந்து தான் பண்றா. அதுக்காக இவளுக்கு எதுவும் தெரியலன்னு சொல்லாதீங்க. அவ சொல்லி கொடுத்ததா இவ செய்யறான்னு சொல்லாதீங்க. இவளுக்கு எல்லாமே தெரியும். இவளுக்குமே திவ்யா வந்ததுல விருப்பம் இல்ல. அதுக்குதான் எப்படியாவது பிள்ளைய கொண்டுலான்னு பாக்கான்னு நினைக்கேன். என் பிள்ளை காலையில காலையில சாப்பிடாம போறா. ஏன்னு கேட்டா உங்களை நினைச்சுக்கிட்டு என்னால உடனே எல்லாம் சாக முடியாதுப்பான்னு சொல்றா. அது சாப்பிட மருந்து கொஞ்சம் கொஞ்சமா சாகுறேன்னு சொல்றா. என் தம்பி இப்படி தானே மாமா சொல்லிக்கிட்டு இருக்கான். எங்களை நினைச்சிட்டு அவனால உடனே சாக முடியலன்னு கொஞ்சம் கொஞ்சமா சாகணும்னு தான் குடிக்கேன்னு சொன்னான். ஏன் மாமா இவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்காங்க? அதெல்லாம் என் பிள்ளை என்னை விட்டுட்டு போக மாட்டா, எனக்கு தெரியும். நீங்களும் தம்பி கிட்ட சொல்லி வைங்க குடிக்க வேண்டான்னு. சரி மாமா. அப்புறம் நாங்க எதுக்கு வந்தோம்னா, நேத்து ஈஸ்வரன் வந்து மிரட்டினானா? ஆமா மர்மோனே. நீங்க எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல மாமா. நான் சொல்லிட்டு தானே போனேன் அன்னைக்கு. அவசியம் இல்ல மர்மோனே, நான் தான் அன்னைக்கு சொன்னேனே நான் பாத்துக்கிடுவேன்னு. அதான் மர்மோனே நான் பேசிட்டேன் அவனே. வேற ஊர் மக்கள்லாம் வேற வந்துட்டாங்க, பிரச்சனை இல்ல, எனக்கு பயம்லாம் இல்ல. சரி மாமா, அப்ப அத்தை பயந்துட்டாங்களோ? ஆமா மர்மோனே, அவ தான் ரொம்ப பயந்துட்டா. அதான் தம்பியோட பேரை சொல்லிட்டா. சரி மாமா பாத்துக்கலாம். அதான் திவ்யா என்ன சொல்றான்னா, அவங்க எனக்காக தானே அப்படி செஞ்சாங்க, அதனால என் பேர் சொல்லிருக்க வேண்டியதானப்பான்னு சொல்றா. அது எப்படி அவ பேர் சொல்ல முடியும்? அவ கையை பிடிச்சிருந்ததுனால அவளே அடிச்சிட்டான்னு சொல்ல வேண்டியதானே சொல்றா. தம்பிக்கு எதுவும் ஆயிரும் பயப்படுறாளோ? பயப்பட தானே செய்வா. அவனுக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்ல மாமா, நாங்க பாத்துக்கிட்டோம். சரி மர்மோனே, தம்பி கொஞ்சம் கவனமா இருக்க சொல்லுங்க. சரி மாமா. அப்புறம் சொல்லுங்க மாமா. இன்னைக்கு அந்த விஜயங்கிற பையன் திவ்யாவை பொண்ணு கேட்டு வந்தான்.
அவனா? அவனுக்கு எப்படி தெரியும்? கல்யாணம் நின்னு போனது எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு தான் அவன் குடும்பத்தோட பொண்ணு கேட்டு வந்தான். சரி மாமா, நீங்க என்ன சொன்னீங்க? என்னதான் வீட்டுல இருக்கவங்க கூப்பிடவே இல்லையே. பிறகு பேசி முடிச்சாச்சா? பேசி முடிக்க பார்த்தாவ அதுக்குள்ள மாமா போயிட்டேன். உங்க அப்பாவை கூப்பிடுங்கன்னு அவங்க சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீங்க எங்க கிட்டே சொல்லுங்க, நாங்க கலந்து பேசுறோம்னு சொல்றா. பிறகு பிறகு என்ன, அந்த கதிர்க்கு சொன்ன அதே பதில தான் இவங்க கிட்டயும் சொல்லி அனுப்பியிருக்கேன். நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நடுவுல ரம்யா பேசினா என்ன சொன்னா? கல்யாணம் நின்னு போச்சுன்னு சொன்னாலோ? எப்படி மருமோனே? அதான் எனக்கு அவளை பத்தி தெரியுமே. ஆம்பளைங்க பேசும்போது நடுவுல பேசுறதுதான் அவளோட வேலையே. பிறகு தேவையில்லாத இதுல மூக்கு நுழைச்சு மூக்கர் விட்டு வெளியே வருவா. அது நல்ல பழக்கம் இல்ல மருமோனே. எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுது, அவளுக்கு தெரியலையே. எத்தனை தடவை சொல்லுங்களேன், அவ அப்படியே தான் இருக்கா. அதான் நானும் சத்தம் போட்டேன். அதுக்கப்புறம் பேசல. அந்த பையன் தான் திருப்பி திருப்பி என்கிட்ட கேள்வி கேட்டுட்டே இருந்தான். என்ன கேட்டான்? நான் வாக்கு மாறிட்டானா, அவன் அவளுக்காக வெயிட் பண்றேன்னு சொல்லியிருக்கான். ஆனாலும் நான் தம்பி கூட நிச்சயம் பண்ணி வச்சுட்டானா, அதான் நீங்க எப்படி எப்படி செய்யலாம்னு கேக்குறான். இதை நான் அன்னைக்கு எங்க கிட்டயும் கேட்டான். அதான் மருமோனே, அந்த பையன் அன்னைக்கு போகும்போது வெயிட் பண்றேன்னு சொன்னான் தான். ஆனா நான் அவனுக்காக வைக்கிறேன்னு சொல்லவே இல்லை. இதுல நான் வாக்கு மாறிட்டேன்னு சொல்றான். விடுங்க மாமா, புரியாம பேசியிருப்போம். அப்படிதான் மருமோனே நானும் நினைச்சுக்கிட்டேன். பாட்டி வராங்க. என்னமா
வள்ளியம்மா வாரண்ணா, அதான் வந்தேன்.
வீட்டுக்கு வரமாட்டாவளாங்க?
அவன் எங்க வீட்டுக்கு வந்துகிட்டு கடைக்கு வந்து பாட்டின்னு சொன்னான், அதான் வந்தேன்.
சரிம்மா, அண்ணா தான் வந்துட்டாவளே. வாங்க மருமோனே. ஆமா மாமா. என்ன மருமோனே இவ்வளவு நேரத்துக்கு வந்திருக்கியே? வேலை முடிச்சு கையில கொண்டு வீட்டுல விட்டுட்டு அப்படியே செட்டி பாட்டியும் பார்த்து போலாமே தான் வந்தேன் மாமா. அம்மா எதையும் சொல்லாம மிச்சம் வச்சுட்டாவளா? அதெல்லாம் இல்ல மாமா, உண்மையிலே பாட்டி பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். சரி மருமோனே, பாட்டி பார்க்கணும்னா வீட்டுக்கு வந்திருக்க வேண்டியதானே? அது எதுக்கு மாமா வம்பு? நான் வீட்டுக்கு வரணும், திடீர் வாங்க மாமான்னு சொல்றதுக்கு ரூமை விட்டு வெளியே வரணும். பிறகு அத்தை நான் கூப்பிடாம நீயா வந்தேன்னு சொல்லி திட்டணும். அதெல்லாம் எதுக்கு? நான் இங்க வச்சு பாட்டியை பார்த்துட்டு போயிடலாம்னு தான் கூப்பிட்டேன். என்ன மருமோனே, மருமோனிக்காவே இப்படி பேசிய? அதான் எனக்கு எல்லாமே தெரியுமா மாமா. அவன் என்ன இப்ப புதுசா சொல்லிட்டான்? மன்னிச்சிருக்க மருமோனே. நீங்க மாமா மன்னிப்பு கேக்கீங்க? நீங்க என்ன தப்பு செஞ்சீங்க? இல்ல திவ்யா என்ன தப்பு செஞ்சா? நான் யாரு மேலயும் கோவப்படல. சொல்லப்போனா நீங்க எவ்வளவு கூப்பிட்டு இருந்தாலும் நான் தான் வீட்டுக்கு வந்திருக்க கூடாது. ஏன் மருமோனே அப்படி சொல்லிட்டியே? அவ சொன்னான்னு நீங்க இப்படி பேசியல. என்ன சொன்னதுக்காக நான் பேசல மாமா. என்னால பிள்ளைய பேசிட்டாங்கல்ல, அதனாலதான் நான் சொல்றேன். அவ கிடக்கா. சரி பாட்டி, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்ல. வீட்டுக்கு வரியா?
நான் வரலமா தாயே.
இல்ல ஏன் அப்படி சொல்லுத?
இவ்வளவு நேரம் நாங்க என்ன கதையை சொல்லிட்டு இருந்தோம்? நான் உங்க வீட்டுக்கு வரலப்பா.
இல்ல வாங்க காப்பி போட்டு தரேன்.
எங்க எல்லாரையும் கூப்பிடுறீங்க?
ஆமா வாங்க காப்பி போட்டு தரேன், குடிச்சிட்டு போங்க.
வேண்டவே வேண்டாம் பாட்டி, நாங்க கிளம்புறோம்.
இல்ல ஏன் இப்படி பயப்படுதியே? அந்த வீட்டுல பேய் இருக்க மாதிரி.
கிட்டத்தட்ட. மர்மோனே நான் நிக்கேன். ஏன் மாமா உங்களுக்கு தெரியாதா? சரி மர்மோனே, இதுக்கு மேல என்ன சொல்ல? நீ வா பாட்டி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். அம்மா ஒரு ரகசியம் சொல்லிவிட்டா.
என்ன ரகசியம்?
ரகசியம் சொல்றேன் எல்லாரும் முன்னாடி கேட்க வா.
சரில வாரேன்.
ஏதாவது எங்க அம்மா மிச்ச சொச்சம் வச்சிருப்பாளா இருக்கும், அதான் ரகசியம் பேசணும்னு சொல்லி கூட்டிட்டு போறாவ. பேசட்டும் பேசட்டும். சரி கொண்டா.
இந்தால.